Hi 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 students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, 10th standard students முக்கியமாக யார் யார் ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முக்கியமான வீடியோஸாக இருக்கும். ஸோ இதை வந்து கட்டாயம் பாருங்கள். இது வந்து அறிவியல், அதாவது science question paper, original question paper of 2024 years of original question paper and 2025க்கு வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து Tamil, English and mathematics already upload பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் வந்து 10th standard மறக்காமல் பார்த்துக்குங்க, சரிங்களா? நம்ம சேனலில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் அண்ட் நெக்ஸ்ட் 10த்துக்கு வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் அப்லோட் பண்ணோம். ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் லைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ மறந்துடாமல் உங்கள் லைக் பண்ணிடுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு இது யூஸ் ஆகட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ முதல்நிலை பருவத்தில் 2024 அறிவியல் டோட்டல் மதிப்பெண் 50 அண்ட் 1.5 வந்து ஹவர்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் டைம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா சரியான விடை தேர்ந்தெடுத்தது 8 மார்க் கொஸ்டின், அதாவது ஒன் மார்க் கொஸ்டின் 8 கேள்வி இருக்குது. சரியான விடையை தேர்ந்தெடுத்தது, சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? மேக்ஸிமம் புக் பேக் உள்ள questions. So you will get easily off on the answer these questions. Okay, விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது என்ன? மூணாவது, ஒரு மோல் எந்த ஒரு பொருளும் டேஸ் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். 4, மெல்லிய படலமாக துத்தநாக படிவை பிற உலோகத்தின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு டேஸ் எனப்படும். காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது என்ன? ஆறாவது வந்து அட்டையின் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை. இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இணை மூளை நரம்புகளும் டேஸ் இணை தண்டு வட நரம்புகளும் காணப்படுகின்றன. எத்தனை எத்தனை கேட்டிருக்காங்க. எவையேனும் 6 வினாக்களுக்கு விடையிலே. கொஸ்டின் நம்பர் 16 வந்து இம்பார்ட்டண்டான கேள்வி, சரிங்களா? வந்து அதை மறந்துடாமல் நம்ம எழுதணும், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? 16 தான் வந்து கதவின் கீழ்முனையில் இருந்து 0.90 மீட்டர் தூரத்தில் கைப்பிடி கொண்ட கதவு ஒன்று 40 எண் விசை கொண்டு திறக்கப்படுகிறது. கதவின் கீழ்முனை பகுதியில் ஏற்படும் திருப்புத்திறனின் மதிப்பை கணக்கிடுக. இது வந்து இம்பார்ட்டன்ட் கேள்வி. மற்றதுலேருந்து வந்து நம்ம 5 எழுதுனா போதுமானது, சரிங்களா? செயல்திறன் திசை சார்ந்த விசையினை எவ்வாறு பிரிக்கலாம்? ஸ்னெல் விதியை கூறு. அணுக்கட்டு என எண் வரையறு எடுத்துக்காட்டு தருக. துரு என்பது என்ன? துரு உருவாவதன் சமன்பாட்டை தருக. மலரும் தாவரங்களில் காணப்படும் 3 வகையான திசு தொகுப்புகளை குறிப்பிடுக. பின்முளையின் பாகங்கள் யாவை? மனிதர்களில் சுற்றோட்டமானது இரட்டை சுற்றோட்டம் என அழைக்கப்படுவது ஏன்? சரிங்களா? இந்த 16 கீழ்முனையிலிருந்து அது வந்து 16வது கேள்வி கம்பல்சரி கேள்வி. நெக்ஸ்ட்டு 4 மார்க் 22 வந்து நம்மளுக்கு கம்பல்சரி, சரிங்களா? SO4 ப்ராக்கெட்டில் 3 போட்டு Al2 okay. இதில் உள்ள ஆக்சிஜன் சதவீத இணை ஏவை எழுதுக. அது ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி.
சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு கம்பல்சரி. மற்ற 5லேருந்து நம்ம 3 எழுதுனா போதுமானது. டோட்டல் 6ல் நம்ம 4 எழுதணும். அந்த 4ல் 22 கம்பல்சரி வினா. சரிங்களா? அது போக மற்ற 17, 18, 19, 20, 21ல் 3 கேள்வி எழுதினால் போதுமானது. நெக்ஸ்ட்டு 10 மார்க் 7 மார்க் கொஸ்டின்ஸ். அனைத்து வினாக்களுக்கும் இடையிலே, அதாவது அல்லது கேள்வி 23ல் ஏ, அதாவது 7 இருக்கிற 1 2 3 மூணுமே சேர்ந்து எழுதலாம். அதுக்கு சைடில் மார்க் போட்டுருக்காங்க பாருங்க. நிறை எடை வேறுபடுத்துக 4 மார்க்கு. போக்குவரத்து சைகை விளக்குகள் சிவப்பு நிறத்தில் அமைக்கப்படுவது காரணம் என்ன, அது 2 மார்க்கு. லென்ஸின் திறன் P equal to formula எழுதுனா 1. அதுக்கடுத்து இது 5 2 மார்க். இதில் வந்து நீங்கள் மார்க் கொடுத்துட்டாங்க. நீங்கள் இப்படி எழுத முடியாது. ஏல 2 பியில் அப்படி எழுத முடியாது. எழுதுனா ஒரே ஒரு ஏ எழுதுனா மூணுமே ஏ எழுதணும், பின்னா பி எழுதணும். அதுக்கடுத்து 24லேயும் அதேமாரி தான். ஏல 2 1 2 கொடுத்துருக்காங்க, அது 2 எழுதலாம். அப்படின்னா பியில் 1 2 எழுதலாம். இப்படி நம்ம எழுத முடியாது. எப்படி எழுத முடியாதுன்னா ஏல வந்து ஒளி சேர்க்கையின் ஒளி சார்ந்த அதை எழுதிட்டு பியில் வந்து ரத்தின் பணிகள் யாவை அப்படி நம்ம எழுத முடியாது. ஒரே ஒரு இது ஏல வந்து எழுதுனா அது வந்து ஃபுல்லாக நம்ம எழுத வேண்டியது வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக இருந்திருக்கும். ஸோ வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அண்டு உங்கள் லைக் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷனை கொடுக்குது. ஸோ ப்ளீஸ் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் லைக் பண்ணிடுங்க. Okay student, thank you for வாட்சிங் this video and we will meet the another video upcoming of social science first midterm examination important video. Okay students, thank you for watching this video. Bye bye, take care. And உங்களிடம் விடைபெறுவது TN Study Guide.